Hi friends, welcome to my channel Sundari Creatives. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் டிசைன் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன், பீடு சுகர் பீட்ஸுக்கு அடுத்த லெவல் ஒரு 2 mm பீட்ஸ் மாதிரி 2 mm பீட் தான் ரொம்ப நாள் ஆச்சு நான் வாங்கி. அந்த பீடு தான் நான் இப்போ இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரேம்லேயே கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சு, நம்ம ஆல்ரெடி நான் என் சேனலில் சுகர் பீட்ஸ் லோட் பண்ணுறதை காமிச்சிருக்கேன். அதே மாதிரி கூட நீங்கள் மொத்தமாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அப்படியே நீங்கள் குலுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது லோட் ஆயிரும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட நீடில் வந்து சைஸ் வந்து கரெக்டான சைஸாக இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. எல்லா பீட்ஸும் நம்ம வந்து நீங்கள் என்ன பீட் எடுக்கிறீங்களோ அந்த பீடு, அதாவது நான் இப்போ வந்து 2 mm பீடு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு கட் பீட் எடுக்கலாம், கலர் பீட்ஸ் எடுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் ஒரு 9 பீடு வந்து கொடுத்துருக்கேன். 9 பீடு எடுத்துட்டு அதை அப்படியே நீடில் போதான்னு பார்த்துட்டு, இப்போ சப்போஸ் போகலன்னா அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி எது ஈஸியாக போதோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சில பீட்ஸ் வந்து சின்ன சைஸாக இருக்கும், சிலது பெருசாக இருக்கும். பீட்ஸ்லேயே நம்ம அதை பார்த்துக்கணும். இப்போ ஒரே ஒரு பீடை மட்டும் விட்டுட்டு அடுத்து பேக் சைட்லேருந்து நீடில் நம்ம வந்து எல்லா பீட்ஸுக்குள்ளேயும் விட்டுட்டு பஞ்ச் பண்ண போகிறோம். இது என்ன மெத்தடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம பீட்ஸு ஹேங்கிங் கொடுப்போம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் தான் நான் இந்த ஃபுல் ஃப்ளவரையுமே பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இதுலேயே நம்ம ப்ரூச் பின்னாவும் நம்ம ரெடி பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ப்ரூச் பின்னாவும் இதை ரெடி பண்ணி தரேன். இது ரெடி பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். இது நான் சிம்பிளாக ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பீட்ஸு ஒரு 9 கவுண்ட்டு, 9 கவுண்ட்டுனா நான் வந்து கொஞ்சம் 9 கவுண்ட் போட்டுட்டேன். நீங்கள் வந்து எல்லாம் சேம், அதாவது ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்ன பீடு எடுக்கிறீங்களோ கவுண்ட்டு, அதே கவுண்ட்டு தான் நம்ம எல்லா டிசைன் எல்லா ஃபுல்லும் அந்த ஃப்ளவரை கம்ப்ளீட் பண்ண தண்டி போடணும். நீங்கள் வேணும்னா ஒரு 5 இல்லை 6 அந்த மாதிரி உங்களுடைய சாய்ஸு. ஒரு 3 கூட, 3 வச்சிங்கன்னா ரொம்ப குட்டியோண்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 5 மேக்ஸிமம் 5 7 6 அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 9 பீடு நான் கொடுத்துட்டேன். ஒரு பீடை மட்டும் என் கைக்கு அந்த தள்ளி வச்சுட்டு பின்பக்கத்தில் இருந்து நான் நீடில் அகைன் நம்ம கொறுத்த பீட்ஸுக்கு உள்ளால் நான் விடுதேன். ஒரே ஒரு பீடு மட்டும் என் கை பக்கம் இருக்கும். பார்த்தீங்கன்னா கடைசி அது போய் லாக் ஆயிரும். இதுதான் ஹேங்கிங் மெத்தடு. ப்ளவுஸுக்கெலாம் நம்ம பீட்ஸ் ஹேங்கிங் பண்ணுவோம்ல, சேம் மெத்தடு தான். அதை வச்சு தான் நான் இந்த ஃப்ளவர் டிசைன் பார்க்க போகிறேன், காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பீட்ஸையும் கொறுத்ததுக்கப்புறமா அது ஹேங்கிங்கிறது ப்ளவுஸில் நம்ம தொங்குற மாதிரி காமிச்சிருப்போம். இதில் வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணுறதுனால அது என்ன ஆகும்னா நமக்கு அப்படியே அந்த பூக்கள் வந்து அப்படியே மொட்டு மாதிரி நிற்கிற மாதிரி தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் ப்ரூச் பின்னு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அதை ரெடி பண்ணி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ சென்ட் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 தடவை 9 9 போட்டேன். நெக்ஸ்ட்டும் நம்ம 9 தான் போட போகிறோம். ஒரு பீடை மட்டும் விட்டுக்கோங்க. விட்டுட்டு 8 பீட்ஸ் வழியாக திருப்பி பேக் சைடில் இருந்து திருப்பியும் ஃப்ரண்ட் சைடு எடுத்து நீடியில் ஃப்ரேமு கீழே பஞ்ச் பண்ணி கொண்டு போயிடணும். இதுதான் இந்த மெத்தடு. இந்த ஃப்ளவர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு எனக்கு, கிட்டத்தட்ட 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா நான் 9 பீட்ஸ் அதை கரெக்டாக கொறுத்துட்டு சுற்றி நான் பண்ணினேன். அதனால் நான் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அப்போ நமக்கு வந்து இதே மெத்தடு தான். அதனால் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா நமக்கு வீடியோ பெருசாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், செகண்ட் லேயரில் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு மிஸ்டேக் நான் பண்ணியிருந்தேன். என்னென்னா, இப்போ நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம லேயர் கொடுத்தோம்ல, அதில் கொஞ்சம் ஒரு லேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா மடங்கின மாதிரி இருக்கும் ஒரு பீடு. அது என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா, 9 பீடு நம்ம கொடுத்தோமா, அதில் ஒரு பீடை விட்டுட்டு 8 பீடு வழியாக திருப்பியும் பேக் சைட்லேருந்து நீடியில் பஞ்ச் பண்ணி நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு வருவோம். அப்படி வரும்போது நான் ஒரு 5 பீடில் தான் நீடியில் பஞ்ச் பண்ணிவிட்டு 3 பீடை பஞ்ச் பண்ணாமல் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் பாதி பீடில் தான் அது வந்து லாக் ஆகியிருந்தது. அதனால் அது மடங்கிருச்சு. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. 5 பீடு 6 7 அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து இன்னொரு இது கவனிச்சுக்கோங்க. என்னென்னா, நம்ம ஃபஸ்ட் லேயர் கொடுத்துருப்போம், செகண்ட் லேயர் உள்ளுக்குள்ளே கொடுக்குறோம் பார்த்தீங்களா. அப்படி இருக்கும்போது நம்ம லாக் பண்ணும்போது நம்மளுடைய த்ரெட்டு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லேயர் கொடுத்துருக்கோம்ல, அதில் போய் மாட்டிக்காமல் பார்த்துக்கோங்க. அப்படி மாட்டிக்கிச்சின்னா அந்த சுகர் பீடோட சென்டரில் போய் இது லாக் ஆயிரும். அதனால் அதையும் கவனிச்சுக்கோங்க. கவனிச்சுட்டு நீங்கள் கரெக்டாக லாக் கொடுக்கும்போது லெஃப்ட் ஹேண்டில் அந்த த்ரெட்டை பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக போய் அந்த ஃபஸ்ட் லேயரில் சிக்காமல் பார்த்து போட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் என்ன பண்ணுங்கள், உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு கூட வெளியே கொடுத்துக்கோங்க. ஏன் வெளியில் கொடுத்துட்டு நம்ம உள்பக்கமாக கொடுக்குறோன்னா அது ஒரு அவுட்லைன் மாதிரி நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பீடை நான் விட்டுட்டு பார்த்துருங்க. ஒரு பீடை விட்டுட்டு அப்புறம் 8 பீட் இருக்குது. அந்த 8 பீடையும் பேக் சைடு வழியாக கீழேருந்து முதல்ல நீடியில் எடுத்து ஃபுல் பீடு கொறுத்துடுறோம். கொறுத்துட்டு ஒரு பீடு இந்த கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அதை விட்டுட்டு அடுத்தால 8 பீடு வழியாக பேக் சைட்லேருந்து திருப்பி நீடியில் பஞ்ச் பண்ணி ஃப்ரேமு கீழே கொண்டு போகிறேன். அப்படி கொண்டு போகும்போது ஒரே ஒரு பீடு நம்ம விட்டோம் பார்த்தீங்களா, அந்த பீடு ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகுற மாதிரி போய் நிற்கும். அதனால நம்ம நாட் போட தேவையில்லை. இதுதான் ஹேங்கிங் பீட்ஸ் மெத்தடு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். ப்ளவுஸில் ஹேங்கிங் டேப்லெட் பீடு கொடுக்குறது அந்த மாதிரிலாம் நான் உங்களுக்கு போடுறேன். வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த சுகர் பீடில் தான் பண்ணணுமானா இல்லை, நீங்கள் வந்து கட் பீடில் பண்ணலாம். அப்புறம் டியூப் பீடு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் நமக்கு. லாஸ்ட்டு வீடியோவில் நான் ஃப்ளவர் சீக்வன்ஸ் வச்சு பண்ணியிருப்பேன்.
கொஞ்சம் சின்ன பீட்ஸில் பண்ணுங்கள். அதாவது சுகர் 2 mm bead, cut bead, அப்புறம் கலர் சுகர் பீட்ஸ்லாம் இருக்குது கலரில், அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். இதை ப்ரூச் பின்னாகவும் நம்ம மேக் பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த ப்ரூச் பின்னும் ரெடி பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை அப்படியே நம்ம வந்து சேரீயில், கிட்ஸோட ஃப்ராகு, பசங்களுக்கு கோட்லலாம் நம்ம அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா, அப்படி என்ன எப்படி நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கொடுத்தாச்சு. நான் 2 லேயர் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா அது லேயர் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னாலுமே நல்ல ஒரு பஞ்ச் ஆஃப் சுகர் பீட்ஸ் மாதிரி, ஒரு bunch of flower beads flower மாதிரி இருக்கும். நான் வந்து அதே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளுக்குள்ளே ஒரே ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் கிளிப் ஸ்டோன் கொடுத்துக்கலாம், இல்லது குந்தன் ஸ்டோன் கொடுத்துக்கலாம். எல்லாம் நம்மளுடைய சாய்ஸ் தான். நம்மகிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் அதில் சென்டரில் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு இதுவே நான் ஒர்க்கை கொடுத்துக்கிறனாலும் கொடுங்க. இந்த பீடை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இதே இது நீங்கள் கட் பீடில் கலர் சுகர் பீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதிலலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா சுகர் பீட்ஸ்லையுமே சின்ன சைஸு பெரிய சைஸு அப்படி நிறைய இருக்குது. அதுலேயுமே இந்த இப்போது கோல்டன் பீடு வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா 2 mm 3 mm 5 mmலாம் சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் நம்ம கலர் பீட்ஸு சுகர் பீட்ஸ்லேயுமே சைஸஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வேணும்னா அந்த கலர் 3 mm 2 mm sugar beads இந்த பீடு மாதிரியே 3 mmலேயும் கலர் பீட்ஸ் கிடைக்கிது. அந்த மாதிரி இருந்தாலும் பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இப்போ கையில் எடுத்து காமிக்கிற பீடு மட்டும் சென்டரில் மடங்கியிருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் தான் நான் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். அதனால் கரெக்டாக எல்லா இப்போ 8 பீடு கொறுக்கிறோன்னா 8 பீடுக்கு உள்ளேயுமே கரெக்டாக நீடியில் நம்ம பஞ்ச் பண்ணி அடுத்தால பேக் சைட்லேருந்து நம்ம கொடுக்குறோமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் கரெக்டாக நமக்கு இந்த மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சோம்னா அந்த மாதிரி மடங்கின மாதிரி ஆயிரும். அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 லேயர் மட்டும் கொடுத்துருக்கேன். இதுவே எனக்கு அழகாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சென்டரில் நீங்கள் கிளிப் ஸ்டோன் கிடச்சா வச்சுக்கலாம். நான் அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் ஒன்று இருந்துச்சு, அது கரெக்டாக அந்த பிளேஸுக்கு வந்து ஆப்டாக இருந்ததுனால நான் அதையே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நீங்கள் வேணும்னா என்ன பண்ணலான்னா இதை ஃப்ளாட்டன் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுகர் பீடு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதை ஃப்ளாட்டாக வைக்கிறா இருந்தாலும் வைக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணி நிற்கிற மாதிரி, அதாவது அந்த செம்பருத்தி பூவை நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூவில் வந்து இதழ் வந்து விரிஞ்சிருக்கும், 5 இதழ். அதுக்கு சென்டரில் ஒரு மகரந்த தூள் மாதிரி விதை மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும். இந்த இப்படி நம்ம கொஞ்சம் அந்த பூவை எவ்வளோ இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். அந்த மாதிரியும் இந்த ஃப்ளவர் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி க்ரியேட்டிவாக யோசித்து ப்ரூச் பின் ரெடி பண்ணுறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இருக்கும்.
இது கட் பீட்லேயும் வேணும், ப்ரூச் பின்னாகவும் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம ப்ளவுஸில் அப்படியே ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி வச்சு காமிச்சிருக்கேன். அந்த பூ அழகாக இருக்கும். இந்த டிசைன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வைக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி குமிஞ்ச மாதிரி, அதாவது ஃபுல்லும் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டன் பண்ணி வைக்கிறதாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது டிசைன்ஸ் வேணுனாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள், நான் இப்படியே கொஞ்சம் மழை பூ விரிஞ்ச மாதிரி அப்படியே வச்சுருக்கேன். Thank you. Keep வாட்சிங்.